Praise the Lord, I greet in the name of Jesus Christ. So today's verse is going to be Psalms seventy-two eighteen. Blessed be the Lord God, the God of Israel, who only does wondrous things. So இந்த verse வந்து காடுக்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து காட் வந்து நம்மளோட வாழ்க்கையில் ஜஸ்ட் வந்து அமேசிங்கான திங்ஸ் தான் நம்ம வாழ்க்கையில் வந்து பண்ணோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே ஒரு பிரச்சனை, கஷ்டம் அப்படி வந்து இருக்கலாம். ஸோ அப்போ நம்ம மைண்டில் வந்து ஃபஸ்ட்டு வர கொஷின் வந்து என்னவா இருக்கலாம், காட் என்னோட வாழ்க்கையில் எதுவுமே வந்து செய்ய மாட்டார், எப்போ பார்த்தாலுமே என்னோட வா வாழ்க்கையில் ஃபுல்லாக பிரச்சனையாகவே இருக்கே அப்படின்ட்டு வந்து நினைக்கலாம். ஆனால் இன்னைக்கு காட் நமக்கு வந்து சொல்கிற மாதிரி வந்து நம்மளோட வாழ்க்கையில் எப்போவுமே சின்ன சின்ன பிரச்சனைனால வந்து காட் நமக்கு எதுவுமே வந்து செய்யலைன்னு வந்து அர்த்தம் கிடையாது. காட் எப்போவுமே வந்து ஒரு பெரிய விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்க போகிறோம்னா வந்து பெரிய பெரிய ப்ராப்ளம்ஸ்லாம் வரும்போது அப்போ தான் அது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சிக்னல். இந்த மாதிரி அட்லாஸ்ட் நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு அமேசிங்கான ஒரு மிராக்கிள் நம்ம வாழ்க்கையில் வந்து நடக்க போகுதுன்ட்டு. அதனால அந்த மாதிரி ஒரு மிராக்கிள் வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து நடக்கணும்னா நம்ம எப்போவுமே வந்து காட் வந்து என் கூட வந்திருக்காரு, எப்போவுமே என்னோடய வாழ்க்கையில் ஒண்டர்ஸான திங்ஸ்லாம் வந்து பண்ணுவார் அப்படின்ட்டு காட் மேலே ஒரு ட்ரஸ்ட்டை போட்டுட்டு நம்ம நம்மளோட வாழ்க்கையில் வந்து கேரி ஆன் பண்ணோன்னா கண்டிப்பாக காட் வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து பிளெஸ்டாக வந்து வச்சுருப்பாரு. சரி, நான் ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா, நான் கொடுத்தக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வேர்ஸ் நீங்கள் எங்களுக்கு வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் நீங்கள் அமேசிங்கான திங்ஸ் வந்து பண்ணுவீங்க ஏசப்பா, அதுக்காக நன்றி ஏசப்பா. எப்பவுமே எங்களோட வாழ்க்கையில் பெரிய பெரிய மிராக்கல்ஸ்லாம் பண்ணி எங்களை ஆசீர்வதிக்கிறீங்க ஏசப்பா, அதுக்காக நன்றி ஏசப்பா. Ask everything my Father Jesus Christ's name. Amen. God bless you. Have a great day. Bye.